வணக்கம், வாழ்க வளமுடன். ஆஞ்சநேயர் ஜெயந்தி என்று நாம் இருக்கும் விரதத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். ஆஞ்சநேயர் ஜெயந்திங்கிறது மார்கழி மாதத்தில் வருகிறது. ஆஞ்சநேயர் ஜெயந்தி விரதம் இருப்பவர்களுக்கு சில குறிப்புகள்னு பார்த்தோம்னா, அதிகாலை குளித்து உணவு அருந்தாமல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று துளசி அர்ச்சனை செய்துவிட்டு காலை உணவாக பொரியும் பழமும் சாப்பிட வேண்டும். பொரியும் பழமும் பிறருக்கும் வழங்கலாம். பகல் உணவு மிதமாக கிழங்கு கனிக வகைகளுடன் சாப்பிடலாம். காலையிலிருந்து பகல் வரை ஆஞ்சநேய தோத்திரம், ராமநாமம் ஆகியவற்றை மனனம் செய்தபடி இருந்து மாலையில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வடைமாலை சாத்தி அவல் பொரி, கடலை, கல்கண்டு, இளநீர் ஆகியவற்றை நிவேதனம் செய்து ஆஞ்சநேயரை வணங்க வேண்டும். இரவில் ஆஞ்சநேயர் புராணம் அல்லது ராமாயணம் இவற்றை ஏதாவது ஒன்றை பாராயணம் செய்வது நல்லது. இப்படி செய்வதால் ஆஞ்சநேயர் அருளும் துணையும் கிடைக்கிறது. பிரிந்தவர்கள் இணைவார்கள். கணவன் மனைவி பிணக்கு ஏற்பட்டு பிரிந்து இருந்தாலும் சரி, தாய் தந்தை மகனுக்கு பிணக்கு ஏற்பட்டு பிரிந்து இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பிகளுக்குள் பிணக்கு ஏற்பட்டு பிரிந்திருந்தாலும் சரி, இப்படி பிரிந்தவர்களின் மன உணர்வுகளில் இணக்கம் ஏற்படுத்தும் இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி விரதம். ஆஞ்சநேயர் சேர்த்து வைக்கிறார் என்பது ஐதீகம். ராமாயணம் எங்கு பாராயணம் செய்யப்படுகிறதோ, ராமநாமம் எங்கு ஜபிக்கப்படுகிறதோ, ராமஜெயம் எவரால் எழுதப்படுகிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் அருள் புரிகிறார், துணை நிற்கிறார் என்பது ஆஞ்சநேயர் புராணம் கூறும் செய்தி. வாழ்க வளமுடன். இந்த ஆஞ்சநேயர் விரதத்தின் பலன்களை இந்த காலகட்டத்துக்கு கண்டிப்பாக தேவைங்கிறத உணர்ந்து விரதங்களை கடைபிடியுங்கள். வாழ்க வளமுடன்.